நம்ம வாட்டில் நேற்று வீட்டில் செவனேன்னு இருந்திருக்கலாம். மூவிக்கு போகலாமான்னு கேட்கவும் ரொம்ப ஆர்வமாக கிளம்பி போய் அங்கே அந்த ஏசி தண்ணிலாம் ஒத்துக்கவே இல்லை. காலையில் நல்லா தடும பிடிச்சிக்கிச்சு, முக்கு முணு முணுன்னு சரியான தும்மல் ஆரம்பிச்சிருச்சு. காலையில் எந்திரிச்சு வரும்போதே எல்லாரும் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம சொல்கிற பேச்சை கேட்காம உன் இஷ்டத்துக்கு திரிஞ்சா இப்படித்தேன் அப்படின்னு. ஐயோ, நம்ம என்னத்தை சொல்கிறது, எதுவும் சொல்ல முடியலை நம்மளால். இன்றைக்கி ஒரு சின்ன வேலையாக அத்தை மாமா எல்லோரும் வெளில போகிறாங்களா, அதனால் அத்தை கொஞ்சம் சாப்பாடு வேகமாகவே ரெடி பண்ணிட்டாங்க. நேற்று வச்சிருந்த மீன் குழம்பு இருந்தது, அது போகிற சாம்பாரும் பீட்ரூட்டு தான் பொரிச்சிருந்தோம். காலையில் கொஞ்சம் எல்லாருமே வேகமாகவே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டதுமே அக்கா அண்ணா எல்லோரும் வந்திருந்தாங்களா, அவங்க ஊருக்கு போகிறேன் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அப்புறம் அத்தை மாமா ஆர்எஸ் ஒரு சின்ன வேலையாக போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. செல்வாவும் நானும் போகிறேன், வீட்டிலே இருக்க போர் அடிக்குது அப்படின்னு அவனும் கிளம்பிட்டான். செல்வாவும் ஊருக்கு வந்து 10-11 நாள் ஆச்சா. நமக்கு நல்லா இருக்கு கூடவே இருக்கும்போது, பட் அவனுக்கு பொழப்ப பார்க்காம வீட்டில் சும்மா இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது போல். டெய்லி ரொம்ப புலம்புறான். சரி இன்னைக்கு வேலையை முடிச்சுட்டு வா, நைட்டு எப்படியாவது ஒன்று அனுப்பி விட்றேன்னு சொல்லியிருக்கேன், வரட்டும் பார்க்கலாம் நைட்டு போல். எல்லோரும் மொத்தமாக கிளம்பிட்டாங்களா, நமக்கு நல்லா பயங்கரமாக போர் அடிக்கும். கொஞ்சம் ட்ரெஸ் இருக்குது, மழை வர மாதிரி தான் இருக்குது, பட் இருந்தாலும் அது ஒரு பக்கம் ஊற வச்சுட்டு கொஞ்சம் நேரம் மூவி பார்ப்போம். எப்போ டயர்ட் ஆகுதோ அப்போ தூங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் அருள்குமரன், ஹாஃபிக், பிரேமா, ஆலியா, பிரேம்குமார் இவங்க எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.